ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சௌக்கியமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சௌக்கியமாக இருக்கிறேன். இன்னைக்கு இம்பார்ட்டண்ட்டான இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கிறதால என்னுடைய கைண்ட் ரிக்வஸ்ட் என்னென்னா, தயவுசெய்து இந்த வீடியோ யாரும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இம்பார்ட்டண்ட்டான இன்ஃபர்மேஷன், நல்ல இன்ஃபர்மேஷன். ஓகே, அப்படியே கொஞ்சம் லைக்ஸ் வைங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, இப்போ டாப்பிக்கில் போகலாம். ஃபஸ்ட்டு crypto market. Crypto market எப்படி இருக்குது? கிரிப்டோ மார்க்கெட் பார்த்தீங்கன்னா bitcoin trend, bitcoin crypto மார்க்கெட்டே கொஞ்சம் வாலட்டைலாக இருக்குது. பிட்காயின் பார்த்தீங்கன்னா நான் இந்த வீடியோ பண்ணுற டைமில் $90,000 கிட்ட நிற்கிது. கொஞ்சம் 90,000 ஒரு $1,000 அப்படி இப்படி சுற்றிட்டு இருக்குது, வாலட்டைலாக இருக்குது தவிர்த்து மேஜர் மூமெண்ட்ஸ் ஒன்றும் கிடையாது. அது மேஜராக வந்த ப்ராப்ளம் என்னன்னா, கொஞ்சம் நமக்கு ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் அதிகமாக இருக்குது. ஆல் ஓவர் குளோபு கம்ப்ளீட்டாக ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கிறதால நமக்கு கொஞ்சம் மார்க்கெட்டு பிரச்சனை ஏன் இருக்குது. இது இல்லாமல் நமக்கு நேத்திக்கு அமெரிக்காவில் ஒரு இம்பார்ட்டண்ட் டாட்டா வந்தது, ஜாப்லெஸ் கிளைம் டாட்டா வந்தது. இன்னைக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டு டாட்டா ஒன்று வரப்போகுது, அது பேரோல் டாட்டா. இது அமெரிக்கா ஃபெடரல் ரிசர்வ் பேங்க்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் குறைக்கிறத பற்றி இந்த மாதம் 28ஆம் தேதி டிசைட் பண்ணுவாங்க. அடுத்த மாதம் இந்த வருஷம் எத்தனை ரேட் கட் பண்ண போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க. சில பேர் எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க 100 BPS points cut பண்ணுவாங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் 1%. இப்போ 3.5% இருக்குது, அது 2.5%க்கு வரும். இன்னும் 2% கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி நடந்ததுன்னா நம்ம கிரிப்டோ கரன்சி மார்க்கெட் இன்னும் நல்லா மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தற்சமயம் பிட்காயின் ஸ்ட்ராட்டஜி பார்த்தீங்கன்னா support level $80,000 support level இருக்குது. அதுக்கு கீழே பிரேக் ஆகக்கூடாது, பார்க்கணும். சொல்ல முடியாது, கிரிப்டோவில் ஏதாவது நடக்கலாம். அதே மாதிரி ஆல்ட் காயின்ஸ் எல்லாமே கொஞ்சம் லோவில் இருக்கிறதால இதுவும் கொஞ்சம் நெக்ஸ்ட் வீக்கு நமக்கு வந்து ரொம்ப குரூஷியலான இம்பார்ட்டண்ட்டான வீக்கு. எதுக்குன்னா ஜனவரி 15ஆம் தேதி அங்கே செனேட்டில் இந்த crypto clarity regulatory clarity act பில்லுன்றது pass ஆகிடும் அப்படின்றாங்க. அது பார்க்கணும். அதால் கொஞ்சம் வாலட்டைலாக இருக்கும். ஆல்ட் காயின்ஸ் எல்லாம் கொஞ்சம் ரொம்ப வாலட்டைலாக இருக்கும். ஹோல்ட் பண்ணுறவங்க ஹோல்ட் பண்ணுங்கள், ஃப்ரெஷ் பையிங் பண்ணுறது கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
இப்போது நமக்கு இருக்கிற ப்ராப்ளம், மேஜர் ப்ராப்ளம் வந்து இந்த ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ். ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸில் மேஜராக வந்து இவர் அமெரிக்கா பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அங்கே வெனிசுலான்ற ஒரு கண்ட்ரியை கம்ப்ளீட்டாக ஆக்குப்பை பண்ணிட்டார், அங்கே ஆயில் இது பண்ணுறதுக்கு. அதால் கொஞ்சம் ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் அதிகமாச்சு. அது எதுக்கு பண்ணாருன்னா, ரஷ்யா வந்து எத்தனை முறை சொன்னாலும் என்ன சொன்னாலும் அவங்க நிறுத்த மாட்டேன்றாங்க போர். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடக்கிற போரை நிறுத்த சொன்னால் நிறுத்த மாட்டேன்றாங்கன்னு சொல்லி இவர் வந்து அந்த முடிவு எடுத்து வெனிசுலால அங்கே ஒரு கப்பல் ஒன்று சீஸ் பண்ணாங்க. ரெண்டாவது கப்பல் இது சீஸ் பண்ணுறது. இது ரஷ்யன் கப்பல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதால் அவங்க சீஸ் பண்ணுறாங்க, சீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றாங்க. இது இல்லாமல் இன்னொரு ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் என்னன்னா, அமெரிக்கா வந்து இப்போ பிரசிடென்ட் ட்ரம்ப்பு இந்த ஈரானுக்கு கூட வார்னிங் கொடுத்துருக்காரு. நீங்கள் கொஞ்சம் ஏதோ பிரச்சனைகள் இருக்கு அவங்க, அதால் அவங்களுக்கு கூட வார்னிங் கொடுத்துருக்காரு. இது இல்லாமல் இப்போது ஒரு 3 நாடுகள் மேலே 500% டேரிஃப்ஸ் போடுறேன்றாரு. டேரிஃப்ஸ் ஒன்று ப்ராப்ளம் வந்தது. அதில் மேஜராக சைனா, பிரேசில், இந்தியா, நம்ம இந்தியா கூட இருக்குது. இன்னைக்கு ஷேர் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சரிஞ்சுது. நம்ம இந்தியா ஷேர் மார்க்கெட் நேற்று இன்னைக்கு பயங்கரமாக சரிஞ்சிருக்கு. திங்கக்கிழமை எப்படி இருக்கும் என்னன்னு பார்க்கணும். மோஸ்ட் ப்ராபப்ளி திங்கக்கிழமை கூட டவுன் சைடு தான் இருக்கும். ஏன்னா 500% டேரிஃப்னா அது ரொம்ப அதிகம் அப்படின்னு பயப்படுறாங்க. நம்ம இந்தியனில் கம்பெனிஸ், எக்ஸ்போர்ட் பண்ணுற கம்பெனிஸ் எல்லாம் இவ்வளோ டேரிஃப்ஸ்னால் கஷ்டம் அப்படின்னு பயப்படுறாங்க. திருப்பியும் டேரிஃப்ஸ் வந்து லைம் லைட்டில் வந்ததால் கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. நம்ம கிரிப்டோக்கு வரலாம். இப்போ கிரிப்டோவில் பார்த்தீங்கன்னா ஆல்ட் காயின்ஸில் முக்கியமாக எத்தீரியம், பிட்காயின் 80 லேக்ஸ் கிட்ட இருக்குது. நமக்கு பிட்காயின் கொஞ்சம் சரிஞ்சு 74, 75 லேக்ஸ் வந்ததுன்னா கொஞ்சம் பிரச்சனை அதிகம் ஆகும். டாலர்ஸில் பார்த்தீங்கன்னா $80,000 கிட்ட பிரேக் ஆகக்கூடாது. $80,000 அபோவ் ட்ரேட் ஆகிற வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போது ஆல்ட் காயின்ஸ் எல்லாம் கொஞ்சம் சரிவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு பார்த்துக்கங்க. அடுத்த வாரம் வந்து 15ஆம் தேதி, முக்கியமாக ஜனவரி 15ஆம் தேதி நமக்கு செனேட்டில் Crypto Regulatory Clarity Act bill produce பண்ணுறாங்க. அது பாஸ் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் மார்க்கெட் வாலட்டைலாக இருக்கும். அதால் இன்னைக்கு நான் உங்களுக்கு சில இம்பார்ட்டண்ட்டான காயின்ஸ் சொல்ல போகிறோம், பாருங்க. AI crypto coins to watch. AI crypto coins. AI வந்து இப்போ ரேப்பிடாக டெவலப் ஆகிற டெக்னாலஜி. அது எல்லாரும் உங்களுக்கு எல்லாரும் தெரியும். ஏஐ இல்லாமல் ஒன்றுமே நடக்காது. ஏஐக்கு பிளாக் செயின் டெக்னாலஜி தேவையால் ஏஐ கிரிப்டோ காயின்ஸ் என்னன்றது பார்க்கலாம், பாருங்க. டாவோ, டிஏஓ, டாவோ பிட்டன்சர் $272 கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் வாங்குறதா இருந்தால் $247 to $260 நடுவில் வாங்கினா நல்ல டார்கெட் வந்து $300, நெக்ஸ்ட் டார்கெட் 400, $600 வரைக்கும் போகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கிறதால, ஃப்யூச்சர் நல்ல ஃப்யூச்சர் இருக்கிறதால பார்த்துக்கோங்க. வாங்குறதா இருந்தால் வாங்கிக்கோங்க. அடுத்த காயின் ஃபெட் ஏஎஸ்ஐ அலையன்ஸ். இது வந்து சின்ன காயின் தான். டாலர்ஸ் 0.29 சென்ட்ஸ் கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு ப்ரெசண்ட்டாக மார்க்கெட்டில். அது வந்து என்ட்ரி பாயிண்ட் எடுத்துக்கிறதா இருந்தால் 0.25 சென்ட்ஸ் கிட்ட என்ட்ரி பாயிண்ட் எடுத்துக்கோங்க. 25 to 27 cents. Target வந்து $1.5, $2, $2.5 அது வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு. 1.5, $2.5 வரைக்கும் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. பார்த்துக்கோங்க லாங் டேர்முக்கு. அடுத்தபடியாக நெக்ஸ்ட் காயின் ரெண்டர். ரெண்டர் பார்த்தீங்கன்னா ப்ரெசண்ட்டு $2.36 கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நெக்ஸ்ட்டு ப்ரெசன்ட் என்ட்ரி எடுத்துக்கிறதா இருந்தால் $1.70 கிட்ட வந்ததுன்னா என்ட்ரி எடுத்துக்கோங்க. $1.70 இல்லைன்னா $2 நடுவில் என்ட்ரி எடுத்துக்கோங்க. டார்கெட் வந்து $15 to $20 போகும்ன்றாங்க. ரெண்டர் வந்து இந்த ஏஐ டெக்னாலஜி கிரிப்டோ சம்மந்தப்பட்ட கம்பெனிஸ்க்கு மிகப்பெரிய அட்வான்டேஜ் இருக்குது அந்த காயினால். அது பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து near coin. Near coin present $1.75 கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது வந்து என்ட்ரி எடுத்துக்கிறதா இருந்தால் $1.41 கிட்ட என்ட்ரி எடுத்துக்கலாம். $1.41 to $1.55 அந்த 10 சென்ட்ஸ் நடுவில் பார்த்து என்ட்ரி எடுத்துக்கலாம். டார்கெட்ஸ் வந்து $15. அதுக்கு $15 மேலே போகுன்றாங்க. பார்த்துக்கோங்க, நீங்களும் ரிசர்ச் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக ORAI RI ஆரா செயின், ஆரா செயின். இது வந்து ப்ரெசன்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் வந்து 0.71 சென்ட்ஸ். இதுக்கு என்ட்ரி பாயிண்ட் 61 to 65 cents நடுவில் என்ட்ரி எடுத்துக்கலாம். Target $5 and above, $5 above போகுன்றாங்க. பார்த்துக்கோங்க.
இப்போது இந்த காயின்ஸ் எல்லாம் நான் இப்போ வச்ச காயின்ஸ் எல்லாம் பார்த்துக்கங்க. பார்த்துக்கிட்டு நீங்களும் ரீசர்ச் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கிறதா இருந்தால் வாங்கிக்கோங்க. அடுத்தபடியாக நம்ம கோல்டு சில்வர் இறங்கி வந்திருக்கு. கொஞ்சம் இந்த ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸால் சில்வர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30,000 ரூபாய் கீழே வந்திருக்கு, சரிஞ்சிருக்கு. அதே மாதிரி தங்கம் கூட கொஞ்சம் டவுன் ஆகிருக்கு. திங்கள் மேலே பார்க்கணும் எப்படி இருக்கும் திருப்பி ஒன்று பார்க்கணும் மார்க்கெட்டு. அது gold and silver market trend. அடுத்தபடியாக இப்போ நான் சொல்ல போகிறது இந்த பக்கம் வைக்கிறேன் உங்களுக்கு ஸ்க்ரீனில் ஃபியூச்சர்ஸ் வந்து ட்ரேட் பண்ணுறவங்க அது காயின் டிசிஎக்ஸில் பண்ணுறதா இருந்தாலும் சரி, எந்த இதில் பண்ணுறதா இருந்தாலும் சரி, கொஞ்சம் 15ஆம் தேதி வரைக்கும் லாங் எடுத்துக்காம ஷார்ட் பண்ணுங்க, மார்க்கெட் செல் பண்ணுங்க, டவுன் ஆகும் மார்க்கெட்டு. அதால் பிட்காயின், எத்தீரியம், சொலானா, XRP இந்த காயின்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஷார்ட் பண்ணலாம். பார்த்துக்கிட்டு ஸ்டாப் லாஸ் வெட்டிட்டு பத்திரமா பண்ணிக்கிட்டிங்கன்னா அதில் இன்வெஸ்ட்மெண்ட் கம்மி. அதை பார்த்து ஷார்ட் பண்ணுங்கள். அது ஃபியூச்சர்ஸ். இப்போது நெக்ஸ்ட்டு உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் பற்றி சொல்கிறேன். ஆப்ஷன்ஸ் வந்து நம்ம காயின் டிசிஎக்ஸ் எக்ஸ்சேஞ்சில் 3 காயின்ஸுக்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங்க்கு ஆப்ஷன்ஸ் அது 3 காயின்ஸ் என்னென்னா பிட்காயின், எத்தீரியம், சொலானா கொடுத்துருக்காங்க. அது வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸ்னுவாங்க. ஸ்ட்ரைக் ப்ரைஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள்லாம் உங்களுக்கு அது ரொம்ப லோ கேபிட்டல். அதுக்கு சொல்கிறேன்னா I am not a financial advisor. நான் வந்து ஃபைனான்சியல் அட்வைசர் இல்லை. உங்களுக்கு ஃபைனான்சியல் அட்வைசர் ஏதாவது தேவைப்பட்டால் நீங்கள் உங்கள் ஆடிட்டரை கன்சல்ட் பண்ணி இன்கம் டேக்ஸ் பற்றியும் இது பற்றியும் பாருங்கள். ஏன்னா இந்தியாவில் ரெகுலேட் பண்ண போகிறேன்றாங்க. இப்போ சமீபத்தில் ஒரு அறிக்கை கூட வெளியிட்டாங்க ஸ்ரீமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள். அங்கே பார்லிமெண்ட்டில் மீட்டிங் நடக்குது நம்ம கிரிப்டோ பற்றி. மிக்க சீக்கிரத்தில் ரெகுலேட் ஆகிடும்ன்றாங்க இந்தியாவில் கூட. அமெரிக்காவில் பண்ணிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்தியாவில் கூட ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தயவுசெய்து நல்லா லைக்ஸ் வைங்க, நல்லா ஷேர் பண்ணுங்கள், நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாய்.